நீங்க அரியலூரா? இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு தான். நான் அரியலூர்ல எத்தனை ஹோட்டல்ல சாப்பிட்டிருக்கேன், பட் ஆனா இந்த ஹோட்டல்ல கிடைச்ச டேஸ்ட் எங்கேயுமே எனக்கு கிடைச்சது இல்ல.
நான் ஒரு ஆறு மாசமா இங்கே வந்துட்டு இருக்கேன். ரெகுலர் கஸ்டமர் தான். இருந்தாலும் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த டேஸ்ட்டுக்காக இந்த ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்றேன். என்ன காரணம்னா, இவங்க வந்து ஆரம்பித்தாங்க புதுசாக. இதில் பார்த்தீங்கன்னா மலேசியா பரோட்டா, ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ், நம்ம என்ன கேட்குறோமோ அந்த மாதிரி ஒரு வெரைட்டிஸ்லாம் நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க.
இப்போ நீங்க கேட்குற டிஷ்ஷை வந்து ரெடி பண்ணி
ஆமாம், அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை நமக்கு ரெடி பண்ணி கொடுக்கறதுனால ஒரு டிஃப்ரெண்ட்டாக இங்கே செஞ்சு தராங்களேன்ட்டு நம்ம இந்த ஹோட்டல் வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கோம். வீட்டில் ஆள் இல்லைன்னா இங்கே தான் வந்து சாப்பிடுவோம்.
இந்த கடையோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மலேசியன் பரோட்டா தான். கிட்டத்தட்ட அந்த பரோட்டா சாப்பிடவே எக்கச்சக்கமான பேர் அந்த கடைக்கு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பரோட்டாக்கு இவங்க கொடுக்குற சிக்கன் கிரேவி பாத்தீங்கன்னா மலேசியன் ஸ்டைல்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சும்மா அல்டிமேட்டா.
இருக்கும்.
நீங்க மலேசியன் ஃபுட் எல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு கடைக்கு வந்து சாப்பிட்டு பாருங்க. மேலும் இந்த மாதிரி ஃபுட் கண்டென்ட் வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு ஹோட்டல்ல ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸா உட்காந்து சாப்பிட அவ்வளவு நீட் அண்ட் கிளியரா இருக்கும். நான் அப்படியே இந்த கடையில என்னென்ன ஸ்பெஷலோ அது எல்லாத்தையுமே வாங்கியிருந்தேன். இவங்க ஃபுட் பரிமாறுற விதமே பாத்தீங்கன்னா அவ்வளவு நீட் அண்ட் கிளியரா பண்றாங்க. நான் ஃபர்ஸ்ட் இவங்களோட மலேசியன் பரோட்டா எடுத்து கையில எடுத்து பார்த்தா அவ்வளவு பஞ்சு மாதிரி இருந்துச்சு.
ங்க.
அந்த பரோட்டா மேல இவங்க கொடுக்குற சிக்கன் கிரேவி எடுத்து ஊத்தி சாப்பிட்டேன் பாருங்க. அடடடடா, சும்மா அல்டிமேட்டா இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் இவங்களோட முக்கோண சைஸ்ல இருக்க கறி தோசையை வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேங்க. சும்மா அது மேல குருமாவை ஊத்தி சாப்பிட்டேன் பாருங்க. இந்த மாதிரி நான் எங்கேயுமே சாப்பிட்டது இல்லைங்க. அவ்வளவு சூப்பரா இருந்துச்சுங்க. இந்த கடையோட ஸ்பெஷலான அந்த முட்டை லாபாவை வாங்கியிருந்தேங்க. நான் ஃபர்ஸ்ட் டைமா இப்பதாங்க அந்த முட்டை லாபாவை பாக்குறேன். கிட்டத்தட்ட அந்த முட்டை லாபாவுக்கு நம்ம சைடிஷ் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல, பப்ஸ் மாதிரி அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் என்னோட ஃபேவரட்டான அந்த சில்லி சிக்கன் வாங்கியிருந்தேங்க. அந்த கறியை எடுத்து அழுத்தி பார்க்கும்போது அவ்வளவு சாஃப்டா இருந்துச்சுங்க. அப்படியே எடுத்து சாப்பிட்டா பாருங்க, ஹாட் அண்ட் ஸ்பைசியா சூப்பரா இருந்துச்சுங்க. மச்சான் அண்ட் மச்சீஸ், நம்ம அரியலூர்ல இலை பரோட்டானா இந்த கடையை மட்டும் தான் நான் சொல்லுவேன். அந்த இலை பரோட்டாவை பிரிக்கும் போதே அவ்வளவு எக்ஸைட்டிங்கா இருந்துச்சு. அந்த இலை பரோட்டா ஓபன் பண்ணதும் உள்ள சிக்கன் முட்டை எல்லாம் போட்டு அல்டிமேட்டா கொடுத்துருக்காங்க. அப்படியே அந்த பரோட்டாவை பிச்சு எடுத்து சாப்பிட்டேன் பாருங்க, ஒக்கா மக்கா அல்டிமேட்டா இருந்துச்சுங்க. ஃபைனலா இவங்களோட ஆட்டுக்கால் சூப் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. இந்த ஹோட்டலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆட்டுக்கால் சூப் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இதோட ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனல் இருக்குங்க, போய் செக் பண்ணி பாருங்க. யூடியூப் சேனல் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா VOICE OF HARI. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க மாமா மச்சி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த ஹோட்டல் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம அரியலூர் டு பெரம்பலூர் மெயின் ரோட்ல ஷானு பேக்ஸ் ஆப்போசிட்ல தான் இந்த ஒரு கடை இருக்குது. இந்த கடையோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா அப்பா ஹோட்டல். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.